மட்டப்பாறை உள்ள வாங்கனே கோச்சுக்கிறாம.
ரேடியோ ஆப்ரேட்டர் அழகாம் பாவரா. ஏன்னா அடுத்த டீம் அனௌன்ஸ் பண்ணிருப்பா.
லைன் அப் நிற்கிறவங்க வந்து கரெக்டாக வாங்கனே, கோச்சுக்கிறாம. இது வந்து ஃபைனல் மாதிரி நடந்துருக்கணே எல்லா ரவுண்டுமே. இரண்டாம் சுற்று இறுதியாட்டமாக விளம்பரம் அதே உரிய மட்டப்பாறை இரண்டு மாட்டாங்கப்பா. இதோட இரண்டாம் இரண்டாவது ரவுண்டு முடிவடைகிறது. இரண்டாவது ரவுண்டு வெற்றி பெற்ற ஏய் இதோட இரண்டாவது சுற்று முடிவடைகிறது. இரண்டாவது சுற்று வெற்றி பெற்ற அனைத்து அணி டீம் கேப்டனை இந்த ரவுண்டு முடிஞ்சோட கம்ப்ளீட் ஆடுவோம். அது தயாராக இருந்துங்க.
டேய் டோலி டோலி, அவன் அமுக்குடா.
ஏய் இரண்டாவது சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து அணி டீம் கேப்டனை கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆடுவோம். ஏ ஏ மீனாட்சிபுரம், எல்லையூர், உலகநேரி, தேனி, ஏ குரவக்குளம் கேஎஃப்சி பி, முருகார்பட்டி, கச்சைகட்டி, முருகஞ்சி காமிக்கிறேன், Ayyankottai, K F C Kuravankulam A, Mariparas Kachaikatti, M K S Pandayampatti. ஏ அறிவிச்ச அனைத்து அணி டீம் கேப்டனே கம்ப்ளீட் ஆடவுங்களே. பன்னிரெண்டு டீம் அறிவிச்சிருக்கோம்.
இப்போ எஸ்கே சதீஷ் நண்பர்கள் அவங்க team captain வாங்க கண்டிப்பா கோச்சுக்கிறாமா.
Do or die raid. Do or die.
பன்னெண்டு அணிகள் வரை வச்சுக்கோமே. அந்த டீம் கேப்டன் கேப்டன் மட்டும் கம்ப்ளீட் ஆடவுமே.
Do or die raid.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். Last one minutes of play.
போட்டியும் last five minutes of play. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். இரு அணியிலும் சம வெற்றி புள்ளி ஒன்று ஒன்று.
இரண்டாம் அணியில் வெற்றி பெற்ற அனைத்து கேப்டன்களும் கமிட்டியை நாடவும். இந்த மைக்கை வேற சவுண்ட் ஏற்றி விடுன்னு ஒன்னும் ஏற்ற மாட்டேங்க, ஒன்னும் ஏற்ற மாட்டேங்க. ஏன் தெரியாம ஆபரேட்டர் வச்சுக்கிட்டு நான் வந்து
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். Last four minutes of play.
போட்டியும் last four minutes of play. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். வெள்ளையம்பட்டி இரண்டு, மட்டப்பாறை ஒன்று.
ஏ பன்னெண்டு பன்னெண்டு டீம் கேப்டன் வர சொல்ல முடியாது, கம்ப்ளீட் ஆட முடியாது. பேர் வாசாச்சுனே அதுக்கப்புறம் நான் குளத்தில் போட்டோம்னா என்னமே சொல்ல முடியாது.
இரண்டாம் இரண்டாம் சுற்று வெற்றி பெற்ற பனிரெண்டு கேப்டன்களும் கமிட்டியை நாடவும். வரலைன்னா நான் சொல்றேன், உங்களுக்கு வந்து வேற எந்த ஒரு எந்த ஒரு ஆச்சரியப்படமும் இல்லை. இரண்டாம் சுற்று வெற்றி பெற்ற பனிரெண்டு கேப்டன்களும் கமிட்டியை நாடகம் உடனடியாக.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். Last one minutes of play.
போட்டியின் last three minutes of play. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
தம்பி, ரைடு போனதுக்கு அப்புறம் இண்டிகேட் பண்ண கூடாது.
S K police Alanganallur, S K police police
Raid out.
வெள்ளையம்பட்டி
captain வாங்கினேன். உலகநேரி டீம் கேப்டன் வாங்கினேன். முடியர் டீம் கேப்டன் வாங்கினேன்.
வெள்ளையம்பட்டி நான்கு, மட்டப்பாறை ஒன்று.
கடைசி இரண்டு நிமிடம்.
Last two minutes of play. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
Raid out.
வெள்ளையம்பட்டி ஐந்து, மட்டப்பாறை ஒன்று.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். Last one minutes.
போட்டியின் last one minutes of play. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
லாபில போய் கெட் பேக் ரைட்.
வெள்ளையம்பட்டி ஆறு, மட்டப்பாறை மூன்று.
ஒரே ஒன்று கேப்டன் தற்போது ஆடு ஆட்டத்தில் வெள்ளையம்பட்டி வெற்றி பெற்று அறிவிக்கப்படுது. இளைய மாட்டாம.